ஆச்சரியமாக இருந்தது எல்லாருக்கும். ஒரு கட்டத்தில் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பார்த்துடுறாங்க. ஏன்னா இதை வந்து ஒரு ஆசிரியர் பார்த்தா என்ன நினைப்பார், கிண்டல் பண்ணுறாங்கன்னு நினைப்பார். எல்லாரும் உட்காந்து கேட்டுட்டு ஹதீஸுகளை ஓலையில் அதில் இதில் எல்லாம் எழுதிட்டு இருக்காங்க. இவர் இங்கே உட்காந்து இப்படி இப்படின்ட்டு இருந்தா யாருக்கா இருந்தாலும் கோபம் வரும். மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சற்றே கோவப்பட்டு முஹம்மத் என்ன பண்ணுறேன்னு கேட்டாங்க. ஒரு வாரம் கழிச்சு, ஒரு வாரமாக அவர் இப்படி தான் எழுதிட்டு இருக்கார். சொன்னாங்க, என்கிட்ட இதை வாங்குற அளவுக்கு வசதி இல்லை. எங்கள் அம்மா ஒரு ஃபக்கீரத்தான பொண்ணு, அதாவது பொம்பளை, ஏழை, நானும் எத்தீமானவன், என்கிட்ட காசு இல்லை, அதனால் நீங்கள் சொல்ல சொல்ல நான் எழுதுறேன் அப்படின்ட்டு உஸ்தாதிட்ட ரொம்ப பணிவோடு சொன்னாங்க. கடந்த ஒரு வாரமாக நீங்கள் நடத்தின அத்தனை ஹதீஸுகளும் நான் இப்படி தான் எழுதினேன், என்னுடைய வெறும் விரலில் வெறும் கையில். ஆனால் நீங்கள் திரும்ப கேட்டிங்கன்னா என்னால் ஒரு வார ஹதீஸுகளையும் திரும்ப சொல்ல முடியும். இந்த அவுராக்குகளில் எழுதி வச்சாங்களா இல்லையா, அவங்க சொல்கிறாங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது, நான் சொல்லுவேன். அதே மாதிரி அங்கே கேட்டால் ஒன்றும் வரமாட்டேங்குது முழுசா. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு வாரமாக நடந்த ஹதீஸுகளை முழுசாக ஒப்பிச்சாங்க, அந்த சனதுகளோடு, அந்த ஹதீஸினுடைய வழித்தொடர்களோடு முழுசா சொன்னாங்க. ஆக ஷாஃபி இமாம் துவக்கத்தில் கல்வியை கற்கிற காலத்தில் வறுமையின் கொடுமையால் அவர்கள் எழுத துவங்கிய போது இப்படி 4 வகையில் எழுதியிருக்கிறாங்க. இப்போ 10-12 வயசை தாண்டிருச்சு. இப்போ ஹதீஸுகளில் கவனம் செலுத்திட்டு இருக்கிறப்பவே அது அரபுகளுக்குன்னு உள்ள ஆர்வம், தந்தை வழி அரபு தானே இவங்க, அரபுகளில் ரொம்ப இலக்கிய அரபிகள், கவிதையில் ஆர்வம் வந்துருச்சு. யாருக்கு? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அன்னைக்கு கவிதையில் கொடி கட்டி பறந்த ஒரு கோத்திரம், அவங்களுக்கு ஹுதைல் கோத்திரம்னு பேர். அங்கே போயிட்டார் கவிதை படிக்கிறதுக்காக. சும்மா போய் போய் படிச்சுட்டு ஒரு மணி நேரம் டியூஷன் போயிட்டு வந்தாவெல்லாம் சரிப்படாது. போய் அவங்க கூட இருக்க ஆரம்பிச்சிட்டார். அவங்க கூட இருந்து கொஞ்ச காலம் அவங்க கூட வாழ்ந்து அங்கே ஒரு வருஷம் 2 வருஷம் செலவு பண்ணுவோன்னு முடிவு பண்ணி அவங்க கூடயே இருந்து சாப்பிட்டு படுத்து புரண்டு இப்படியெல்லாம் இருந்ததுல ஹுதைலினுடைய லுகா, ஹுதைலினுடைய இலக்கண இலக்கியம் இவருக்கு அப்படியே வாய்த்து விட்டது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கவிஞராக எப்படி பரிணமிக்கிறார்கள் என்று வரலாறு. ஹுதைலிலே நடந்த செய்தியும் இவர்கள் படித்ததுகளையும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பார்ப்போம். பயணத்தின் காரணமாக முன்கூட்டியே இன்றைக்கு 8:45 மணிக்கே தொடங்கி இருக்கின்றோம் இந்த தொடரை. இன்ஷா அல்லாஹ் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹியுடைய வாழ்க்கை வரலாறு உலமாக்களுக்கு மட்டுமல்ல, உமராக்களுக்கு மட்டுமல்ல, உலக மக்களுக்கெல்லாம் ஏராளமான பாடங்களை படிப்பினைகளை வைத்திருக்கிறது. அடுத்தடுத்த தொடர்களில் விரிவாக இவர்கள் ஆற்றிய பங்களிப்பை பார்ப்போம். அல்லாஹு தாலா ஷரியத்தின் இந்த சட்ட மேதையை முழுமையாக தன்னுடைய ரிதாவில் பொருந்திக் கொள்ளுவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.